அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ப்ரோக்ராமில் ஒரு Onida 50 inches TV, அந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம். அதாவது என்னென்னா, டிவி ஆன் பண்ணோம்னா வெள்ளை, சிகப்பு, பச்சை, ப்ளூ இந்த கலர் மட்டும் மாறி மாறி டிஸ்பிளே ஆகிட்டுருக்கு. ரிமோட் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது, எந்த ப்ரோக்ராமும் தெரியலை. இது வந்து கம்ப்ளைண்ட்டு. இதை எப்படி நீங்களே ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன ப்ராசஸில் எப்படி ரெடி பண்ண முடியும் அப்படின்றத இப்போ இந்த ப்ரோக்ராமில் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இது ஒரு மெக்கானிக் தேவையோ, யாரையும் நீங்கள் வந்து எதுவும் பொருள் மாற்றியோ ரிப்பேர் பார்த்தோ இதை சரி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு செட்டிங் தான் மாறி இருக்கும். இதில் அந்த செட்டிங்கை மாற்றுறதுக்கு, ரீசெட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுற போகிறோம்னா, இந்த டிவியோட, இந்த மாடல் டிவியோட ரைட் சைடு பாட்டம் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஆனால் பவர் பட்டன் இருக்கும். அதை 10லேருந்து 40 செகண்ட் அமுத்தி பிடிச்சிங்கன்னா டிவி ரீசெட் ஆயிரும். இதை மாதிரி ரீசெட் ஆயிரும். இப்போ ரீசெட் ஆயிடுச்சுன்னா பழையபடி டிவி கண்டிஷனுக்கு வந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த டிவி ரெடி ஆயிடுச்சு. ரிமோட்டை எடுத்து நம்ம வந்து இன்புட் சோர்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி விட்டோம்னா ப்ரோக்ராம் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கு 10 காசு செலவாகாது, நீங்களே பார்த்துடலாம். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ப்ரோக்ராமில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேற ஏதாவது சொன்னாங்களா? பெரியம்மா உன்னை சீக்கிரம் சாப்பிட்டு படுக்க சொன்னாங்க. எனக்கு ஆசை இல்லை.